வணக்கம் சிவபக்தர்கள் அனைவருக்கும் நன்றி. திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது யாருன்னா கண்ணப்ப நாயன்மார். இந்த கண்ணப்ப அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் கண்ணப்ப நாயன்மார் ரொம்ப பிரபலமானவர். இது என்ன காரணம்னா, அவருக்கு சாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்கு பூக்கள், பன்றிக்கறி, மான், அந்த காலகட்டத்தில் எந்த விலங்கு இருந்துச்சோ அதை சாமிக்கு படையலாக படைச்சிருக்காரு. அவர் அந்த அளவுக்கு பக்தியாக இருந்திருக்காரு. அவர் பக்திக்கு அளவே இல்லைன்னு சொல்லலாம். ஒரு டயத்தில் சாமிக்கு சுத்தம் பண்ணும்போது சாமி கண்ணில் அப்படியே ரத்தமாக வடிஞ்சிருக்கு. இதை பார்த்த கண்ணப்பர்னால முடியவே இல்லை. அந்த அளவுக்கு மனுஷன் நொந்து நூலாயிட்டார். அதனால் தான் கண்ணை நோண்டி அந்த கண்ணுக்குள்ளே வச்சிருக்காரு. ரத்தம் அடங்கிருச்சு. அந்த டயத்தில் சிவனோட இன்னொரு கண்ணுலையும் ரத்தம் வடிகிற பார்த்துட்டு அந்த இடத்துல காலை வச்சு தான் கண்ணை நோண்ட போனார். அந்த டயத்தில் சிவபெருமான் அவர்களுக்கு கண்ணப்பா கண்ணப்பா என்று மூன்று முறை அழைச்சிருக்கார். அதுக்கப்புறம் சிவன் வந்து என் மேலே இவ்வளோ பக்தியா அப்படின்னு சிவனே பிரமிச்சிட்டார்.